வெகு தூரம் வந்த ஆட்களை சரிபார்த்தோம். அனைவரும் வந்து விட்டோம். ஆனால் எங்களுடைய மதிப்புக்குரிய மந்திரியை மட்டும் காணவில்லை. ஓடோடி சென்றோமே. பட்டத்து நாய்க்கு வரவழைத்து முத்துக்குறி ஓட்டு பார்த்தோம். நாற்பது நாளோ நாற்பது தினத்துக்குள் இல்லம் ஆகிய பாஞ்சாலங்குறிச்சி வந்து விடுவான் மதிப்புக்குரிய மந்திரி. அனைவரும் சென்று வாருங்கள் எடுத்து சொன்னார். அனைவரும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்தோம். நாற்பது நாள் முடிந்தது. மதிப்புக்குரிய மந்திரியும் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து சேர்ந்தார். வந்தது வராதுமாகிய அண்ணவன் மகன் சிவசுப்பிரமணியனுக்கு காதில் விழா நடத்த வேண்டும் என்று சொல்லி என்னிடத்தில் நெல் என்று கேட்டான். இருந்த நெல் அனைத்து என்னுடைய வளர்ப்பு மகனாகிய பகுதூர் வெள்ளையத்தேவன் திருமண காரியத்திற்கு செலவாகிவிட்டது. அடுத்த வருடம் எடுத்து நடத்துவோம் மந்திரி என்று எடுத்து சொன்னேன். அண்ணவனை விட்ட பாடில்லை. உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த பட்டாவாளை வாழ்த்து விடை கொடுத்தால் பாளையங்கோட்டை சென்று நூத்தி முப்பத்தி ஆறு பற்று நெல்லையும் பட்டைக்காது கடனுக்காக வாங்கி வருகிறேன் என்று சொல்லி சென்ற மந்திரி இன்னும் காணவில்லை. மந்திரி எப்போது வருவான் வருவான் என்று எதிர்பார்த்து வண்ணமாக இருக்கிறேன். அதற்கு முன்பதாக என் தம்பி ஊமத்துரை பாண்டியன் உயர்ந்த கொட்டாள மடையில் இருக்கின்றான். அண்ணவனையும் எதிர்பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக பாஞ்சாலங்குறிச்சி பகடை மகனை அழைத்து என் தம்பி இளையவன் ஊமத்துரை பாண்டியன் அழைத்து வரச் சொல்ல வேண்டும். அழைத்து வருகிறேன் பாஞ்சாலங்குறிச்சி பகடை மகனை எதிர்பார்க்கிறேன். ஹலோ. சிங்கிலி பட்டியில் ஆளுகின்ற தீரன் பகடை மகன் ஓடிவாடா, தீரன் பகடை மகன் ஓடிவாடா.
செங்கிலை பட்டியா செங்கிலை பட்டிய அழுகின்ற தீரன் பகடை மகள் ஓடிவாடா நீயோ, தீரன் பகடை மகள் ஓடிவாடா.
பகடை சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடை சாதி பகடை மகன் ஓடிவாடா, பகடை மகன் ஓடிவாடா.
சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடனி சாதி பகடை மகள் ஓடி வாடா நீயோ சாதி பகடை மகள் ஓடி வாடா.
என்ன வரக்கான பகடை என்ன வரக்கானே எனது பகடை எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு, எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு. இதோ பாஞ்சாலங்குறிச்சி பகடை மகனை அழைத்திருக்கிறேன். பகடை வருவரையும் இந்த அரச மண்டபத்திலே அமர்கிறேன், எதிர்பார்க்கிறேன் பாஞ்சாலங்குறிச்சி பகடை மகனை. அன்புக்குரிய பாசத்துக்குரிய குமரபாளையத்தை சேர்ந்த அருமை அண்ணன் சுப்பிரமணிய அண்ணா அவர்கள் என் மீது அன்பு கொண்டு எனக்காக ஐம்பது ரூபாய் அன்பு பரிசாக வாரி வழங்கியுள்ளது. அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்பு உள்ளத்தாருக்கு எங்களுடைய குலங்காக்கூடிய சக்காதேவி அருள் பெற்று இந்த பொம்மையின் சாமியுடைய அருள் பெற்று தாத்தையன் சாமியுடைய அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் அன்னவர்களும் அன்னவர் குடும்பத்தார்களும் பட்டிமாடு தொட்டு பிள்ளைவர் கும்பத்து பால் குறையாமல் வாழ வேண்டும் வளர வேண்டும் சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி நன்றி கனத வணக்கம் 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 வணக்கம்.
ஹலோ ஹலோ ஹலோ. ஆ வா சாமி.
சட்டி பகடையா பொட்டி பகடையோ சாதி பகடை மகள் ஓடி வரே சாதி பகடை மகள் ஓடி வரேன் ஓடி வரேன் ஓடி வரேன்.
சட்டி பகடையா
ஏண்டி அட்வான்ஸ் வாங்குற?
சட்டி பகடையா பொட்டி பகடையா சாதி பகடை மகன் ஓடி வரேன், சாதி பகடை மகன் ஓடி வாரே.
சட்டி பகடையா சட்டி பகடையா பொட்டி பகடை நான் சாதி பகடை மகள் சாதி பகடை மகள் ஓடி வரே சாதி பகடை மகள் ஓடி வரே.
சிங்கிலி பட்டியில் சிங்கிலி பட்டியில் வாழுகின்ற தீரன் பகடை மகன் ஓடிவாரே, தீரன் பகடை மகன் ஓடிவாரே.
சிங்கள பட்டியா சிங்கிலி பட்டிய ஆளுகின்ற தீரன் பகடை மகள் ஓடி வரே, தீரன் பகடை மகள் ஓடி வரே.
முள்ளிப்பட்டியில் வாழுகின்ற முள்ளிப்பட்டியில் வாழுகின்ற முத்தன் பகடை மகன் ஓடிவாரே, முத்தன் பகடை மகன் ஓடிவாரே.
முல்லை பட்டியா முல்லை பட்டிய ஆளுகின்ற முத்தன் பகடை மகள் ஓடி வரே, நானும் முத்தன் பகடை மகள் ஓடி வரே.
பாஞ்சாலங்குறிச்சியில் பாஞ்சாலங்குறிச்சியில் வாழுகின்ற பட்டத்த பகடை மகன் ஓடிவாரே, பட்டத்த பகடை மகன் ஓடிவாரே. என்ன நம்மளுகளா?
டேய்
ஏய், என்ன நம்ம ஆளுங்கிற?
என்ன நம்மளுக்குன்னா கோவப்படுறீங்க?
தம்பி,
தம்பி, நீ யாரு நாங்க யாரு?
ஏய், நானும் ஆம்பளை, நீங்களும் ஆம்பளை.
நான் அதை சொல்லல, இந்த வேஷத்துல நீ யாரு நாங்க யாரு?
ஆ
ஏய், உன்னை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியலையே.
வேஷத்தில் அதுக்காண்டி நான் வெளியில் எடுத்தா போட முடியும்?
ஏண்டா
எங்க எடுத்து வெளியே போடு பாப்போம்.
செத்துருவேன் அதோட நீ.
தம்பி,
ஏய்,
ஏய்,
ஏய்
இந்த வேஷத்துல நீ யாரு நாங்க யாரு?
நான் பகடை.
அப்புறம் நம்ம நாங்கன்னு சொல்லி கூட்டு சேர்க்கிற நம்ம ஆளுன்னு.
எங்களை கூட்டு சேர்க்கிற
சரி விடு, நீங்கள் பகடை இல்லை, நான் தான் பகடை.
ஆ, நீ தான் பகட.
நீ பகட
என்ன ஏதுன்னு தெரியல.
சரி, ஆ, மட்டும் மறுவாதினா
பெரிய மன்னர் கூப்பிட்டுருக்கிறாரு, மட்டும் மரியாதையாக போகணும்.
மரியாதைனா
மரியாதை தெரியாதா?
அந்த மரியாதை எங்களுக்கு தெரிஞ்ச நாங்க நாடத்துக்கு வர.
அட, இந்த குருமாவெல்லாம் இருக்குல்ல,
குருமாவா?
குருமா தம்பி கொஞ்சோண்டு ஊத்திக்க.
குருமாவா?
ஏன் வரும்போது புரோட்டா சாப்பிட்றப்ப குருமா பத்தலையா?
ஒரு நாலு புரோட்டா கூட.
குருமா இல்லையா, உருமா.
உருமானா?
இந்த தலையில் கட்டியிருக்கல்ல, இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது.
ஆமா, அப்புறம் தூக்கி வீசிடு.
ஏன்னா அவங்க மன்னர்கள், நம்மெல்லாம் பகடை.
ஆ, ஓ மன்னர்கள். ஏய், நம்ம எங்களை கூட்டு சேர்க்காதன்ட்டேன்.
டேய் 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 அடியில பிடிப்பேன்
சரி விடு, நான் பகடை. இதெல்லாம்
அப்படி ஒதுரி
வழக்கம் போல.
வழக்கம் போல உங்க ஊர்ல தானே பண்ணிட்டு இருக்க, அப்புறம் என்ன?
ஆமா ஆமா.
ஆ
அன்னவர் பாதம் பணிவோம்.
பாதம் பண்ணிக்கிறதுனா
ஆ
பிறகு அழைத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்வோம். கோடி சரணமே செய்தன் மன்னா, செய்தன் மன்னா, செய்தன் மன்னா. கோடி சரணமே செய்தன் மன்னா, கொட்டவன் நானோமே பகடை மகன், கொட்டவன் நானோமே பகடை மகன்.
இதோ கோடீஸ்வரன் அம்மா இதோ கோடீஸ்வரனமும் செய்ததினால் கோடாண்டு காலம்மா வாழ்வாயடா, கோடாண்டு காலம்மா வாழ்வாயடா.
சரணமே பாத சரணமே செய்தன் மன்னா பாந்தாளங்கோரச்சி பகடை மகன், பாந்தாளங்கோரச்சி பகடை மகன்.
பாஞ்சாலி ஜக்கம்மா நமது பாஞ்சாலி ஜக்கம்மா கிருபையினால் பாலாறு செல்வம்மா வாழ்வாயடா பகடை பாலாறு செல்வம்மா வாழ்வாயாடா.
மன்னர் மன்னவா, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் அரசே.
ஆசியா மங்களம் உண்டாகட்டுமே. நம்முடைய சக்காதி வரலாறு என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் நீயோ பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
தாங்களது சித்தமே எனது பாக்கியம்.
ஆகட்டும் ஆசியா.
அழைத்த காரணம் மன்னா?
அழைத்த காரணம் என்னவோ அது சீக்கிரமாக நான் சொல்லி வருகிறேன்.
கூறுங்கள் மன்னா.
என் தம்பி இளையவன் ஊமைத்துரை பாண்டி உயர குற்றாலம் அடியில் அமர்ந்திருக்கிறான். ஆண்டவனை நாளைத்தாக அது சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
சின்ன மன்னருங்களா?
உண்மையா
நான் கூட்டிட்டு வரணுங்களா?
அழைத்து வருகிறாயா?
அப்படியாகட்டும், சென்று வருகிறேன்.
ஆகட்டும் ஆசியா, அழைத்து வாருங்கள்.
அப்படி ஆ ரெங்கண்ணே கேட்டீங்களா?
வாங்க. மரியா மரியாதை மரியாதை என்ன இருக்கிற குறையுது?
ஏய், ஏ ரெங்கண்ணனுங்கிறது குறையுதா? ஏ வேற மாதிரி கேட்டுச்சா?
தம்பி ரங்கன் தெளிவா சொல்லு. ஆமா,
என்ன ஏது பாத்தியா? கேட்டியா?
என்ன சொன்னாரு?
என்னாச்சு?
பெரிய மன்னர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு? ஓட்ட தானே சொன்னாரு.
சின்ன மன்னரை போய் கூட்டி வரணுமா?
போய் கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வாவா.
ஆ,
கூட்டி வர வேண்டியதே.
என்னமோ சர்வசாதாரணமா சொல்ற?
அப்புறம்
சின்ன மன்னரை சாதாரணமா பார்த்தா எப்படி இருப்பாரு?
எப்படி இருப்பாரு?
கண்ணு ரெண்டு செக்க செவேருன்னு இருக்கும், போதையில் இருப்பாரா?
போதையில் இருப்பாரு. அப்புறம்
கண்ணு சிவேர்னு.
தண்ணின்னு போட்டிருப்பாரு.
ஏ அது இல்லையா, கோவக்குறி.
ஆ, கோவக்குறி.
ஒரு ஈ ஓடுனா கூட இருதுண்டமா வெட்டுவார்.
அப்படியேங்க பந்தளவுக்கு ஒரு வீரமான ஆளு.
ஆமா, கண்ணு ரெண்டுமா செக்க செவேருன்னு இருக்கும், மீசை துடிச்சுக்கிட்டு இருக்கும், நெஞ்சை நிமித்திட்டு இருப்பாரு.
ஆ, அப்புறம் சரி. ஆ,
இப்ப என்ன நிலைமையில இருக்காரோ?
ஏன் ஹாஸ்பிட்டல் சீரியஸா இருக்காரா?
பெட்ல கிடக்குறாரான்னு கேளு.
அடையடே,
ஆ, ஓஹோ.
அவ்வளோ கோபத்தில் இருப்பாரு. எப்படி இருப்பாருன்னு தெரியல.
ஆ,
போய் கூட்டிட்டு வரலனா இவர் மிரட்டுவாரு, அங்க போனா அவர் விரட்டுவாரு.
ஆமா. இப்ப நீ அஞ்சு நிமிஷம் நீ இங்க நின்னா நாங்க நாலு பேர் சேர்ந்து விரட்டுவோம் உன்னை.
சேர்ந்து விரட்டுவோம்டா
ஓடிய பேரு.
நீங்க மட்டுமா விரட்டுறீங்க?
ஆ,
வந்ததுல இருந்து விரட்டிட்டு தான் இருக்காங்க.
ஓஹோ.
சரி விடு, நம்ம போவோம்.
ஆ, ஏய் நீ மட்டும் போ, எங்களை ஏன் கூப்பிடுற?
தம்பி.
ஆமா நான் போறேன்.
ஆ,
தம்பி டூ வீலர்ல போலாமா?
டூ வீலரா?
ஆ
ஆ,
எந்த காலத்துல இருக்கிறீங்க?
இல்லைன்னா சைக்கிள்ல போலாமே, பெட்ரோல் அடிச்சுட்டு. அது எப்படி போகணும்னு சொல்லி காமி.
எப்படி போவோம்? சரித்தேன், அது டிவு டிவுன்னு போய் நான் என்னைக்கு பாஞ்சாலும் குறிச்சு போறது? அவங்க குதிரையில போவாங்க, நான் குறுக்கு பாதையிலே போவேன், குறுக்கு பாதையிலே வருவேன்.
நேத்து குறுக்கு பாதையில போனா ஒரு கிளவாயிட்ட விளக்கமா தடிவாங்க. இன்னும் தான் அந்த புத்தி போகலையா?
சரி விடு, வெளியில விளம்பரப்படுத்தாது.
சத்தியமா சொல்ல மாட்டேன் நீ கிளவாயிட்டு போனேன்னு.
சரி போலாமே, மங்கள கண்ணாடி போலாமே.
ஆ போ. ஆ
மங்கள கண்ணாடி மேடை தேடி மன்னனசியனம் ஓடிவாரே, மன்னனசியனம் ஓடிவாரே.
மங்கள கண்ணாடி மேடை நாடி மன்னவன் ஆசையனு ஓடி வாரேன்.
சித்திரை கண்ணாடி மேடை தேடி, சித்திரை கண்ணாடி மேடை தேடி தீரன செய்யணும் ஓடிவாரே, தீரன செய்யணும் ஓடிவாரே.
சித்திர கண்ணாடி மேடை நாடி தீரவன் ஆசையனும் ஓடி வரேன். நானும் தீரவன் ஆசையனும் ஓடி வரேன்.
இப்படி போனா எப்பங்க போறது?
தம்பி சவ சவசம்னு இருக்குதுடா.
பாஞ்சாலங்குறிச்சி என்ன இங்கனையா இருக்குது?
ஆமா ஆமா,
தூத்துக்குடிக்கு முன்னாடி இருக்குது.
அட தூத்துக்குடி தூத்துக்குடி கிட்ட தானே.
இங்கதான்.
என்ன இங்கனேங்கிற?
ஆ தூத்துக்குடி.
அது போகணும் ஒன்றரை நாள்.
ஐயோ
ஏ
சரி, நம்ம ஓட்டம் நல்ல பெருநடையா போவோம்.
ஓட்டம்னா
இப்ப பாரு வைத்தோட்டம் தான்.
ஐயய்ய
ஓட்டமும் நல்ல பெருநடையா ஓடிய வரேன் ஆசையனும்
ஏ ஓட்டல்ல பெருடியா ஓடி வரீங்க ஆசையனும்
மங்களகனாடி மேடை தெரியும் மன்னசியன் ஓடி வரேன்.
மன்னராசியன் ஓடி வரேன். மங்களகணி மனதடி மன்னவராசியன் ஓடி மங்கள.
தம்பி தோலுக்கு பற்று போகுது. ஏ ஏ தோலுக்கு பற்று போகுது தம்பி, தோலுக்கு பற்று போகுது.
தோல்ல ஓட்டுற
என்ன உளிக்கிற அப்படியே
நீ பாட்டு ஒழிக்கிற ஒளியில தோல் கிழிஞ்சிட போகுது.
நான் யாரு?
யாரு?
பகடை மாட்டை தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சு போடுவேன்.
பகடனா?
ஓ நீ அந்த ஆளா?
தம்பி இந்த பையன் பழைய தோல்லையே அடிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படி.
ஏய்,
நானும் ஒரு வருஷமா இந்த ஆல்ரவுண்டு பழைய தோலாவே இருக்கனே,
அதுக்கு
புது தோல் ரெண்டு கொடு.
புது தோல் ஆசைப்படலான்னு பாக்குறேன்.
தம்பி நான் ஒன்று சொன்னா கோச்சுக்க மாட்டியே.
அண்ணே சொல்ற மாதிரி இருந்தா எப்படி சொல்லு.
கரெக்டா சொல்லணும்.
அதாவது பழைய தோலில் தொறுப்பு தொறுப்புன்னு அடிச்சாலும் பழைய தோலில் அடி, புது தோலுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா கடனாளி ஆயிருவேன்.
ஆ சரி. ஐய
பரவாயில்ல விடு, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பழைய அதுலயே வாசிக்கலாம்.
எது அப்புறம் ஆல்ரவுண்டு வாசிக்க மாட்டேன்.
அப்புறம்
தோலு தோலுன்னு ஊர் ஊருக்கு அலைஞ்சேன்னா அப்புறம் தொழு நோய் பிடிச்சி போய் அலைவேன்.
ஐயோ
பார்த்துக்க, நான் போயிட்டு வரேன்.
ஏ மைக்கை தட்டுற அப்படி
மைக் என்ன நேத்தவன் பேக்ல அஞ்சாறு மைக்கு பேக்ல கிடக்குது.
ஏய், சின்ன மன்னர் வருவாரியா?
அதுக்கு மைக் ஏன் கொண்டு போற?
நல்லா இருந்தா கழட்டி பேக்கில் வச்சுட்டு போயிருவேன்.
அண்ணா மைக் செட்டுக்காரனே, இந்த மைக்கை பார்த்துட்டே அவர் நாலு பேக்கு பய பெதுகள் இருக்குது.
பாத்துக்கணே. இது இது இதே மாதிரி அவன் கொண்டு கொண்டு வந்துடுவேன் மைக்கை மட்டும் பேக்கில் அப்படியே போட்டு போயிடுவேன். ஆமாம், பார்த்துருக்கு காலையில் கூட கரெக்டாக அவரை டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி ஆகணும்.
ஹலோ ஹலோ
என்ன ஆ வைனே மைக் ஆஃப் பண்ணி கூட மைக் ஆஃப் பண்ணிட்டு நல்லா இருக்கு பாரு. வெளியே போகுதா?
Hello hello
சரி வா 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 வாரு, late பண்ணாத சூட்டாவே.
hello hello hello
Bus bus bus.
hello hello. அவுட்டில் வரும் உள்ள என்ன ரேட்டுன சின்ன பாக்ஸ் ரெண்டே மட்டும்.
Hello hello.
Hello.
ஹலோ. ஆமா, ஹலோ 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 ஹலோ. தம்பி எங்கண்ணா?
ஆ.
லா.